Hello my dear மக்களே, welcome to our channel Madurai Thozha. இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பாரம்பரியத்தை போற்றும் வகையில் ஜல்லிக்கட்டுக்காக அலங்காநல்லூர் கீழக்கரையில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம்க்கு தாங்க இன்றைக்கி நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். மதுரையில் ஜல்லிக்கட்டுக்காகவே பிரத்யேகமாக ஒரு அரங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஆல்ரெடி ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா 16 ஏக்கர் பரப்பளவில் கட்டியிருக்காங்க. 40 கோடி ரூபாய் செலவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 ஃப்ளோர் இந்த ஸ்டேடியமில் இருக்குங்க. 4500 பேர் உட்காந்து பார்க்குற சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டோட மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டுக்கு அந்த மாடை வந்து முன்னாடி ப்ரிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ இங்கே தான் அந்த மாடை வந்து வெளியே கொண்டு போவாங்க. ஆயிரக்கணக்கான மாடுகளை வந்து இங்கே தான் நிப்பாட்டியிருப்பாங்க. ஸோ அந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு தனியாக டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருக்கணும், மாடுகளுக்கான ஹாஸ்பிட்டலாக இருக்கணும், அல்லது வந்து எமர்ஜென்சினா அதுக்கு தனியாக ஹாஸ்பிட்டல் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேடியமோட பேர் பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம்ங்க. ஸோ மதுரைக்கு ஃபேமஸ்னால் உங்களுக்கே தெரியும், நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் மிகவும் முக்கியமான விஷயம் அப்படின்னா ஜல்லிக்கட்டு. ஸோ அந்த ஜல்லிக்கட்டு இந்த பொங்கல் பண்டிகையில் அலங்காநல்லூரில் மிகவும் பிரம்மாண்டமாக நடக்குது. மதுரை மக்கள் எல்லாருமே ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.